மணத்தக்காளி கீரை ரசம் வைக்க வைக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு ஒரு புடி மணத்தக்காளியும் கொஞ்சம் மணத்தக்காளி விதையும் அது வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை வேக வச்சுக்கோங்க. அதுக்கு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பல் பூண்டு போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் போட்டு இடிச்சிருங்க. இடிச்சிட்டு வேக வச்ச தண்ணி ஆறின உடனே இடித்த இதை கொண்டு அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து போட்டு கரைச்சிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு அதை ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கும் நல்லது, வாய் புண்ணு இதெல்லாம் சரியாகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.